இந்தியாவிற்கு சொந்தமான lakshadweep சுற்றுலா பயணிகளால் அதிகம் அறியப்படாத இயற்கை எழில் கொண்ட தீவாகும். இது இந்திய யூனியன் பிரதேசம். இத்தீவிற்கு சமீபத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி சென்று அதன் அழகினை ரசித்து படம் பிடித்து தனது எக்ஸ் தளத்தில் வெற்றி வெளியிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து இங்கு சர்வதேச அளவில் சுற்றுலா பயணிகளின் கவனம் திரும்பியுள்ளதை அடுத்து ரூபாய் மூவாயிரத்தி இருநூறு கோடி ரூபாயில் லட்சத்தீவை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாம். tamilaga vetri kazhagaத்தின் செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி அதன் தலைவர் நடிகர் vijay காணொலி வாயிலாக பேசினார். tamilaga vetri kazhagam பெயர் தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும். எண்பது வயது முதியவர்களை கேட்டாலும் tamilaga vetri kazhagaத்தின் பெயர் தெரிந்திருக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்து வேலை செய்ய வேண்டும் என்று தொண்டர்களுக்கு அன்பு கட்டளையிட்டுள்ளார். india டுடே ஊடக நிறுவன கருத்து கணிப்பின்படி தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளது. இதை பார்த்த திமுக கூட்டணி கட்சிகள் அளவற்ற மகிழ்ச்சியில் உள்ளார்களாம். தேசிய தேர்தல் ஆணையர்கள் மாநில வாரியாக சென்று இறுதிக்கட்ட பணிகளை ஆய்வு செய்ய உள்ளார்களாம். அவர்கள் ஆய்வு முடிவிற்கு பிறகே தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்படும். எனவே நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற மார்ச் முதல் அல்லது இரண்டாவது வாரம் அறிவிக்கப்படலாம் என்று தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. அண்மை காலமாக நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் கருப்பு உடை அணிந்து ஆடை அலங்கார அணிவகுப்பு நடத்தி வருகிறார்கள் என்று மத்திய அரசை கண்டித்து திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் நாடாளுமன்றத்துக்கு எதிரில் போராட்டம் நடத்தியதை கடுமையாக விமர்சித்து மாநிலங்களவையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பேசியுள்ளார்.
சென்னைக்கு வரும் பாஜக தலைவர் ஜே பி நட்டா பாத யாத்திரைக்கு அனுமதி மறுப்பு. முன்னாள் பிரதமர்கள் சரண் சிங், நரசிம்ம ராவ் மற்றும் இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை எம் எஸ் சுவாமிநாதன் ஆகியோருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. என் அன்பு தாய் ஐஸ்வர்யாவுக்கு அன்பு சலாம். ரஜினிகாந்த் நெகிழ்ச்சி பதிவு. அபுதாபியில் முதல் முறையாக இந்து கோயில் திறக்கப்பட உள்ளது. வரும் பதினான்காம் தேதி இந்த கோவிலை பிரதமர் மோடி திறந்து வைக்கிறார். தமிழ்நாடு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவதை தடுக்க வேண்டும். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க stalin கடிதம்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், நீங்கள் அலுவலகத்தில் செய்த பணி அனைவராலும் பாராட்டப்படும். ரிஷபம், குடும்ப உறவுகளுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர். மிதுனம், உங்களுக்கு ஏற்பட்ட மனக்குழப்பம் நீங்கி சந்தோஷம் ஏற்படும். கடகம், சக ஊழியருடன் நட்புடன் பழகுவீர், அவர்களுக்கு உதவி மகிழ்வீர். சிம்மம், உங்கள் மீது அக்கறை உள்ளவர்கள் யோசனைப்படி நடப்பது நன்மை. கன்னி, செல்வாக்குமிக்க நபர் உங்கள் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவார். துலாம், பிள்ளைகள் உங்களுக்கு கட்டுப்பாடுடன் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி. விருச்சிகம், கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போவது மகிழ்ச்சி தரும். தனுஷு, குடும்பத்தினுடன் மகிழ்ச்சியாக செலவிடுவீர். மகரம், உடன் பிறந்தவர்களால் சில சங்கடம் ஏற்படலாம். கும்பம், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர். மீனம், எடுத்த காரியத்தை முடிக்க இரவு பகலாக உழைக்க வேண்டி இருக்கும்.